வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நேற்று அருமையான ஒரு படத்துக்கு போனேன். அந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, படம் பேர் வந்து காளமாடான், தமிழில், ஆங்கிலத்தில் வந்து பைசன். ஆமாம் நண்பர்களே, பைசன் படத்துக்கு போனேன். துருவ் விக்ரம் ஹீரோ பண்ணியிருந்தாப்புல, மாரி செல்வராசனே டைரக்டராக பண்ணியிருந்தாப்புல. உண்மையிலேயே ஒரு அற்புதமான படம்னு தான் சொல்லணும். இதில் முக்கியமாக முதல்ல பேச போகிறது ஒன்று என்னென்னா மியூசிக் தான். இசை வந்து ஒரு அவ்வளோ ஒரு அற்புதமாகவும் ஒரு தரமாகவும் ஒரு நயமாகவும் உலக மக்கள் ரசிக்கிற மாதிரி ஒரு மியூசிக் கொடுத்துருக்காப்புல மியூசிக் டைரக்டர். எனக்கு பேர் தெரியல, பேர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயேங்க ஒரு இதுதான் மொதல் படம் நினைக்கிறேன் அவருக்கு மியூசிக் டைரக்டருக்கு. ஒரு சூப்பரான ஒரு இசை. அதாவது நானாக அந்த அந்த தீக்கொளுத்தின்ற பாட்டெலாம் கேட்டு அசந்து போயிட்டேன். அடி மஞ்சனே தீ தீக்கோழி தீ அந்த பாட்டெலாம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. என் மகளாம் அதுக்கு டான்ஸ் ஆடினாங்க. என்னடாம்மா ஆடலையா?
தெரியல.
தெரியலையா? அவர் பாட்டு வச்சுடா, மஞ்சனே தீ தீக்கோழி தீ என்னை விட்டு போக அப்படின்னு ஒரு பாட்டு வந்துச்சுலப்பா.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு? என்ன பாட்டு பாது? நல்ல பாட்டு.
எனக்கு மறந்து
உனக்கு மறந்து போச்சு. உன்னை படத்துக்கெல்லாம் கூட்டி போனில்ல, ஏப்பா மறந்துட்டேன்ற? படம் பார்த்தியா பார்க்கலையா? பைசன் படத்தை கூட்டி போனா போலையா? கூட்டி போனா அப்போ மஞ்சன தீ மஞ்சன தீ தீ கோழி தீ அந்த பாட்டு வச்சு பார்க்கலையா? பார்க்கலையா? தூங்கிட்டியா? சரி சாப்பிடு. அப்படி மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் தரமாக உலகத்தரம் வாய்ந்த இசையை கொடுத்துருந்தாப்புல அந்த மியூசிக் டைரக்டர். ஆக்சுவலாக பேர் தெரில, பை the by நீங்கள் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மியூசிக் டைரக்டர் நல்ல மனிதர், சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. தொடர்ந்து அவர் இனிமேல் அவருடைய பயணங்கள் வேறு லெவலாக இருக்கும். அனைவரும் அந்த படத்துல அவருக்கு அவார்டு கிடைச்சாலும் கிடைக்கலாம், கண்டிப்பாக கிடைக்கலாம். அதுக்கப்புறம் ஹீரோவை பற்றி பேசணும் கண்டிப்பாக. ஸ்டாப் பண்ணு. அப்படி ரொம்ப ஒரு தரமாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பேச போகிறது யாருன்னா நம்ம துருவ் விக்ரம் சார் தான். உண்மையிலேங்க புலிக்கு பிறந்தது பூனைக்குட்டியாமா ஆகவே ஆகாது. அது மாதிரி தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பயப்படுவாங்க. அதுபோல் நம்ம விக்ரம் சியான் சார் பையன் சூப்பராக நடிச்சிருக்காப்புல. உண்மையிலேயே நான் படம் பார்க்குறது வரைக்குமே விக்ரம் சார் மாதிரியே தான் இருக்காப்புல ஆள். அந்த பாடி லாங்குவேஜு, நட உடை பாவனை விக்ரம் சாரை பார்த்தது மாதிரியே இருக்குது. உண்மையிலேயே நல்லா எஃபெக்ட் போட்டு நல்லா உசுரை கொடுத்து நடிச்சிருக்காப்புல விக்ரம் பையன் துருவ் விக்ரம் சார் நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது அந்த ரன்னிங் போகிறதும் சரி, அழுகிற சீனும் சரி, டைலாக் டெலிவரியும் சரி, அப்புறம் அந்த இனி எங்கே போனாலும் இனிமேல் ஓடவே முடியலப்பா, என்னால் எங்கேப்பா ஓட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதும் சரி, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாப்புல. உண்மையிலேயே அவருடைய இனிமேல் வரும் படங்கள்லாம் அவருக்கு வந்து வேறு நிலைக்கு கொண்டு போகும். இந்த படத்தில் இவருக்கு அவார்டு கிடைச்சாலும் கிடைக்கலாம், ஹீரோ சாருக்கும் துருவ் விக்ரமுக்கும். அப்புறம் யாரை பற்றி பேச போகிறோம்னா ரெண்டு பிள்ளைங்கள், ரெண்டு பேருக்குமே சரியான ஒரு லாலுக்கும் நம்ம அமீர் சாருக்குமே நல்ல ஒரு தரமான ஒரு கேரக்டரு. அந்த கேரக்டருக்கு பொருத்தமாக நடிச்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. ரெண்டு பேருமே இறந்துருவாங்கன்னு வைங்களேன், நல்லா இருக்குது படம். அவங்க ரெண்டு பேருமே எப்படின்னா ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்களால ரெண்டு பேருமே நல்ல தலைவர்கள். சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் தனிப்பட்ட ஆகாதே ஒழிஞ்சு மற்றபடி ரெண்டு பேரும் நல்ல மனிதர்கள். ஒரு கல்யாணத்தை வந்து பிடிக்காத பொண்ணு அதை நிறுத்துவாங்க. அவர் இன்னொரு லால் வந்து ஒரு பையன் வந்து அடித்தட்டு பையனை வந்து ஒரு பிளேயர் ஆக்குவார். உண்மையிலே ரெண்டு தலைவர்களுமே நல்ல தலைவர்களாக தான் இந்த படத்தில் காட்டியிருப்பார் மாரி செல்வராஜ் சார். அதனால் வந்து நல்லா இருக்குது. ரெண்டு பிள்ளைங்களுமே நல்லா கதையின் நல்லா நடிச்சிருக்காங்க கதையில். அதுக்கப்புறம் பேச போனால் பசுபதி தான். பசுபதி நடிப்பில் மிரட்டிட்டாப்புல அண்ணன். உண்மையிலேயே ஒரு துருவ விக்ரமுக்கு அப்பா பண்ணியிருக்காப்புல கேரக்டரு. அப்பா கேரக்டரு அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காப்புல, தரமாக பண்ணியிருக்காப்புல. ஒரு அப்பனுக்கு மயனுக்கு நடக்கிற சம்பவத்தை ஒரு மயனை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத ஒரு அற்புதமாக எடுத்து காட்டியிருக்காரு நம்ம பசுபதி சார். உண்மையிலேயேங்க அப்பப்பப்பப்பா நானே அசந்து போயிட்டேன். அந்த சாமி ஆடுற ஒரு கேரக்டருக்கு சாமி ஆடுற கேரக்டர் துருவ விக்ரம் வந்து போய் இந்தியாவுக்கோ ஸ்டேட்டுக்கோ ஆடிக்கிட்டு இருப்பாப்புல. அந்த டயத்தில் வந்து நம்ம மையன் வந்து செலக்ட் ஆகணுன்றதுக்காக சாமியாட்டம் போடுவாப்புலையே, அடாடாடாடாடா தேட்டரே சாமியாட்டம் ஆடிச்சு. அந்த லெவலுக்கு பசுபதி சாரோட நடிப்பு மக்களை ஈர்த்திருக்கு, என்னெல்லாம் ஈர்த்துருச்சு. நீ இப்படி நான் கதை சொல்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இரு, மண்டையில் கொட்ட போகிறேன், சாப்பிடு, அள்ளி சாப்பிடு, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுல. அதுக்கப்புறம் யாரை பேசணும்னா ஹீரோயினி. ஹீரோயினிக்கு அவ்வளோவா நடிப்பு இல்லைனாலும் வர்ற வர்ற டைமிங்கில் நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்ச கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது துருவ விக்ரம் சாரோட அக்கா கேரக்டர் பண்ணவங்களாம் உண்மையிலேயே நல்லா ஸ்க்ரீனில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நிறையா சீன் இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நல்லா நடிப்பு இருக்குது. அப்புறம் அங்கனாங்கன்னா அப்புறம் இன்னொரு கேரக்டர், நல்ல கேரக்டரு வாத்தியார், பிடி வாத்தியார் கேரக்டர். துருவ விக்ரமுக்கு ஒரு தூணாகவே நிற்பார் அந்த படத்தில். அவருடைய பேச்சில் தான் ஒரு அடுத்த நிலைக்கு போவார் கபடி விளாட. அதனால் பிடி வாத்தியார் கேரக்டர் நல்லா வந்திருக்குதுல.
மொத்தத்தில் இந்த படம் ஒரு அருமையான சிறந்த படம். நீங்கள் எல்லாம் போய் தியேட்டரில் பார்க்கணும் அந்த படத்தை. இந்த படத்தை உண்மையிலேயே கொண்டாடக்கூடிய படம். துருவ் விக்ரம் போல் எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காருன்னா உண்மையிலேயே அடுத்தடுத்த நிலைக்கு அவர் பெரிய வெற்றி அடைவார் இனிமேல். இந்த படத்துக்கு மொத்தத்தில் அவார்டு கிடைக்கும். அடுத்து யாரை பேச போனால் மாரி செல்வராஜ் சார் தான் ஃபைனலாக. உண்மையிலேங்க இது 5வது படம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு கதைக்களத்தில் தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கார் அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன். சூப்பராக இருக்குங்க. கேமராமேனும் சரி, மியூசிக்கும் சரி, டைரக்ஷனும் சரி, அத்துணையுமே அருமையாக இருக்குது. இதுக்கு பாடல் எழுதுனது யாருன்னு தெரியல. பாடல் வரிகள்லாம் அடாடாடா அருமையாக இருக்குது பாடல் வரிகள்லாம். வாழை படத்தில் வந்து அந்த டீசர் பார்த்தேன், இந்த கிட்ட ஓடுறது, ஒரு மாரி செல்வராஜ் நடிப்பு கற்றுக் கொடுத்ததெல்லாம் நானே அசந்து போயிட்டேன். அதுபோல் இந்த படத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாருன்னு ஆண்டவனுக்கே தெரியும். ஆனால் அவர் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சிருச்சு. தரமான வெற்றி படம், மக்கள் கொண்டாடக்கூடிய படம். உண்மையிலேயே மாரி செல்வராஜ் சார் அடுத்தடுத்த படங்களில் இன்னும் பெரிய பெரிய படங்களை பண்ணி பெரிய பெரிய ஆளாகணும்னு நம்ம யூடியூப் சேனல் சார்பாக சாதாரணமாக வாழ்த்துக்கிறோம். என்னப்பா நம்ம வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
வாழ்த்துக்கள்.
பைசன் படம் வெற்றி வர Madurai Meesai Mani சார்பாக வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றுச்சு. எல்லாரும் போய் தேட்டரில் படம் பாருங்கன்னு சொல்லுவோமா? எல்லாரும் போய் தேட்டரில் படம் பாருங்கள்.
எல்லாரும் போய் தேட்டரில்
ஓகேவா? ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து பைசன் படத்தை வந்து திரை விமர்சனம் பார்த்துட்டோம். பைசன் வந்து 100க்கு 100 மார்க் கொடுக்கலாம். எல்லோரும் போய் தேட்டரில் படம் பாருங்கள். சூப்பராக இருக்குது படம், தரமாக இருக்குது. உண்மையிலேயே இந்த படத்துக்கு மொத்த டீமுக்கு அவார்டு கிடைக்கும். அது மாரி செல்வராஜ் சாருக்கு சிறப்பு அவார்டெலாம் கிடைக்கும் கண்டிப்பாக அந்த படத்தில். ஏன்னா அந்த மாதிரி ஒரு உலகத்தர வாய்ந்த சினிமா கொடுத்துருக்காரு அண்ணன். இன்னி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani Madhumitha. இப்போ நீ சாப்பிடு மீதா.
நான் சாப்பிட்டேன்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு நினைக்கிறேன்.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஊமச்சிகுளம், மதுரை 14.
இந்த நிகழ்ச்சி துவச்சு வரும்போது ஸ்ரீ லட்சுமி சோரூம் கலங்கரை 14.